ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப போராடுறேன், என்னால நிற்கவே முடியல, என்னால எழும்பவே முடியல, மரித்தோரோடு கூட இருப்பது போல் இருக்கிறது, பாவத்தில் மரித்திருக்கிற கூட்டத்தோடு இருக்கிறேன், என்னால் எழும்பவே முடியல. எனக்கு உண்மையான கதறலோடு ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று கேட்போமேயானால், சிம்சோன் பெலனெல்லாம் போன பொழுது ஆண்டவரே இந்த ஒரு விசை எனக்கு இரங்கும் என்று கேட்ட பொழுது, யாருமே எதிர்பாராத நேரத்தில் ஒரு பெலன் அவனுக்குள் வர, அசைக்க முடியாமல் இருந்த ரெண்டு தூண்களையும் அசைத்து ஜெயிக்க முடியாத அந்த பெரிய கூட்டத்தை அன்றைக்கு அவன் ஜெயம் எடுக்க செய்ய தேவன் பலப்படுத்த வல்லவராக இருப்பாரேயானால், இன்றைக்கு உண்மையான மனதோடு கூட ஆண்டவரே என்னை நீர் எழுப்பும் என்று கேட்பீர்கள் என்றால், உங்களை எழும்பச் செய்து அசைக்க முடியாதவர்களை அசைக்கும்படி செய்து ஒரு ஜெயத்தை உங்கள் பேரிலே கட்டளையிட தேவன் வல்லவராக இருக்கிறார். உங்கள் கொம்பை காண்டாமிருகத்தின் கொம்பை போலாக்குவார், உங்கள் கோலை துளிர்விடும்படி செய்வார். நீங்கள் வளரும்படி தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா.